வணக்கம் நண்பர்களே. வைக்கம் போராட்டம் இது மறுக்க இயலாத ஒரு வரலாற்று பதிவு கொண்ட போராட்டம். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வரலாறு சில த சில தவறான பதிவுகளை செய்துவிட்டால் பன்னெடும் காலத்திற்கு பிறகு, பல நூறாண்டுகளுக்கு பிறகு கூட என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தவறான வரலாற்று பதிவுகளை கொண்டே அடுத்த அடுத்த சமுதாய தலைமுறைகள் வளரும். அது எந்த விதத்திலும் மனித ச மனித சமுதாயத்திற்கு நல்லதில்லை. இதை எதற்காக இந்த முன் இந்த கட்டுரையினுடைய இந்த வீடியோனுடைய முறையை முதல்லே சொல்கிறேன் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் வரலாற்றை பதிவு செய்வதுதான் என்னுடைய நோக்கம். இதில் யாரையும் இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கமில்லை. எனக்கு பொதுவெளியில் கிடைத்த தகவல்கள், சில வரலாற்று புத்தகங்களுடைய தகவல்கள் அடிப்படையில் தான் நான் கூறுகிறேன். சரி, இதில் எனக்கு யாரையும் சிறுமைப்படுத்தவும் அவர்களுடைய புகழை மறைக்கவும் நோக்கம் அல்ல. ஏன் இதையும் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இப்போது வைக்கம் போராட்ட வீரர் பெரியார் ஈவே ராமசாமி ஐயா, ஈவே ரா என்று அழைக்கப்படுகிறார் பெரியார். பெரியார் என்று அவருடைய ராமசாமி ஐயாவுடைய அனுதாபிகள், பின்பற்றாளர்கள் அவருக்கு கொடுத்த ஒரு உணர்வு மிகு பட்டம் பெரியார். பெரியார் என்று அவர்கள் அழைத்துக் கொள்கிறார்கள். இருக்கட்டும். இதில் ஏன் நாம் தலையிடுகிறோம் என்றால், ஒரு மனிதரை, ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட மனிதரை, அவர் செய்த சமூக சீர்திருத்தங்களை மறுப்பது நம் நோக்கம் அல்ல. ஆனால் சீர்மிகு சீர்திருத்தங்களை செய்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இவரை ஏன் இவர்கள் அதிக மிகையான உருவகப்படுத்துகிறார்கள், மிகையாக முன்னிலைப்படுத்துகிறார்கள்? இவருடைய பெயரை, ஈவே ராமசாமி ஐயாவுடைய பெயரை யாராவது ஒரு தவறாக பயன்படுத்தினால், அல்லது ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி யாராவது ஒரு விமர்சனம் செய்துவிட்டால், கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்கன்னா, உடனே அவர்கள் இந்த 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 பிரதேசத்திலிருந்தே, தமிழ்நாட்டிலிருந்தே துரத்திவிட வேண்டும் என்று ஒரு ஆக்ரோஷத்தில் செயல்படுகிறார்கள் இந்த ஈவே ராமசாமி ஐயாவுடைய பின்பற்றாளர்கள். அவர்களுக்கு அந்த ஆக்ரோஷத்துக்கு காரணம், ஒரு பின்தங்கிய மக்களை அவர் முன்ன வழி நடத்தி முன்னேற்றி கொண்டு வந்தார் என்று உண்மையான வரலாறு இருக்குமானால் யார் வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஈவே ராமசாமி ஐயா எதுவுமே செய்யவில்லை என்று நான் கூற வரவில்லை. கடவுள் மறுப்பு கொள்கை என்பதும் கூட அவருடைய கொள்கைகளில் ஒன்று. அதை முன்னிலைப்படுத்துவதால் அவர் கவனம் ஈர்க்கிறார். அந்த கவன ஈர்த்தலின் மூலமாக சில சமூக சீர்திருத்த செயல்களை செய்திருக்கிறார். மிக நீண்ட ஒரு முன்னோட்டம் இதற்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரணம் இங்கு ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி வைத்திருக்கிற ஒரு கருத்தாக்கங்கள் தான். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். வைக்கம் போராட்டம், இதனுடைய கதாநாயகன் யார் என்றால் TK மாதவன். அவர்தான். அவரும் பல தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள் இன்னும் பலரும் சேர்ந்து வடிவமைத்தது தான் இந்த வைக்கம் போராட்டம். சரி, இந்த வைக்கம் போராட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து மார்ச் முப்பதாம் தேதி ஆரம்பித்ததாக கூறப்படுவதற்கு முன்னால் உண்மையிலேயே வைக்கம் போராட்டம் ஆரம்பித்தது எப்போது என்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து.
இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தில் திருவாங்கூர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் ஆர இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போது இந்த ஊடக வெளிச்சங்கள், அச்சு ஊடகமோ காகித ஊடகங்களோ ஒரு வெளியொரு சர்வதேச தேச அளவில் கூட கொண்டு செல்வதற்கு வழி இல்லாத ஒரு காலம். அப்போ அது கவனம் பெறவில்லை. ஆனால் அதற்கு முன்பே அது தொடங்கிவிட்டது. என்ன, அந்த சமஸ்தானத்தில் மேனன், நம்பூதிரி, இது மாதிரி நாயர், இது மாதிரி முன்னணி முன்னாள் அதாவது ஆதிக்க சாதியாக கருதப்படுகிற சாதியினர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வீதிகளில் மற்றவர்களை, அதாவது மற்ற இந்த இவர்களை க கடந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்களை அனுமதிப்பதில்லை, தெருவில் நடப்பதை கூட அனுமதி அனுமதிப்பதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு நீண்ட நெடுங்காலமாக கேரள வரலாற்றில் இருக்கிறது. இன்னொன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கேரளா என்பது மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பின்புதான் கேரளா. அதற்கு முன்னால் திரா திருவிதாங்கூர் சமஸ்தானம், கொச்சி சமஸ்தானம், இப்போ இருக்கிற மலப்புரம், அந்த மலப்புரம் ஏரியா, நார்த் கேரளான்னு சொல்லுவாங்க இல்லையா, மலப்புரம் ஏரியா, அந்த சமஸ்தானம், இவ்வளவுதான். இவங்களுக்கு முழுமையான கேரளா என்றது கிடையாது. ஒவ்வொன்றும் ஒரு சமஸ்தானத்துக்கு கீழே இருக்குது. இப்போ திருவானங்கூர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் திருவனந்தபுரம் அப்படி வச்சுக்கிடுவோம். அங்கே இருக்கிற அந்த இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சிலேயே ஆயில்யம் திருநாள் அப்படிங்கிற மன்னர் அங்கே ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த பிரச்சனை எழுகிறது. இன்னும் ஒரு ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. அங்கே வந்து அரசியல் தான் அரசா அரசாட்சி செய்வார்கள். எங்கே இந்த கேரள சமஸ்தானங்களில், இந்த திருவிதாங்கூர் மற்ற சமஸ்தானங்கள்லாம். ஏன் அரசர் அரசி தான் அரசரை நியமிப்பார். அதாவது இவர் அரசராக இருக்க வேண்டும், கணவர் தான் அரசராக வருவார், இருந்தாலும் இவர் தான் அரசராக இருக்க வேண்டும் என்று அரசி தான் தீர்மானிப்பார்கள். அப்படி தீர்மானிக்க அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் ஆயில்யம் திருநாள் என்ற பெயரை கொண்ட ஒரு மன்னன், அவனுடைய காலத்தில் தான் இந்த பிரச்சனை எழுகிறது. இதில் ஒரு நுணுக்கம் என்னவென்றால், இவர்கள் கேட்பது நியாயமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஈழ மற்றும் சில சாதிகளை சேர்ந்த கேரளா சாதிகளை சேர்ந்தவர்கள் இந்த உரிமையை கேட்டு மன்னரிடத்தில் கூட போராடுகிறார்கள். இது மன்னர் ஏற்றுக்கொண்டால், அன்றைக்கு பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் வருவதற்கு சற்று முன்னால் சற்று முன்னர் அல்லது அந்த காலனி ஆதிக்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது மன்னரை ஏற்றுக்கொண்டாலும் அந்த ஆங்கிலேயர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி ஒரு ஒரு சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்கிறது. சரி, அது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து எல்லோரும் அதில் இருக்கிற அத்தனை பேரும் கே கேஸ் போடுறாங்க. யார்? அந்த சமஸ்தானத்தில் இருக்க அத்தனை பேரும் கேஸ் போடுறாங்க, எங்களை இந்த தெருக்களில் நட நடமாட விடுவதில்லை அப்படின்னு. அவர் ஆயில்யம் திருநாள் அப்படிங்கிற மன்னன் வந்து சரி நடந்துட்டு போட்டுமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இது அப்போவே ஏற்பட்டிருக்கிறது. எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு. அப்போ காலனி ஆதிக்கம் ஆரம்பித்த சமயம் இருக்கிறதுனால மிட்ஸ் காவல் நிலையம் மிட்ஸ் காவல் நிலையம் என்று அழைக்கப்படுகின்ற காவல் நிலையத்தில் காவல் நிலைய காவல் நிலையத்தை காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர், அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார், இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று. அதற்கு அவர் சில சட்டங்களையோ அதையோ கோருகிறார், வீட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த திருவாத திருவிதாங்கூர் மன்னனே ஏற்றுக்கொண்டாலும் மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அந்த அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய அந்த அரசு காவல் காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆங்கில அரசு என்று சொல்லவில்லை, காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஒரு காரணம் கூறுகிறார்கள். அவர்கள் பல்வேறு காரணங்கள் எதிர்ப்பார்கள், இவர்களை அனுமதிக்க கூடாது இந்த தெருக்களில் அப்படின்னு. இது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி அப்பெல்லாம் ஈவேரா ஐயா பிறக்கவே இல்லை, புரியுதுங்களா? வைக்கம் போராட்டம் எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு அதனோட வடிவம் எப்படி பெறுதுன்னு பாருங்க. மன்னர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு அப்போ என்ன பண்ணுறாங்க, ராயல் ஸ்ட்ரீட் வில்லேஜ் ஸ்ட்ரீட் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனை தொடர்ந்து வரவும் ராயல் ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த முன்னேற்ற சாதி அறிவிக்கப்பட்ட மே நம்பூதிரிகள், நாயர், மேனன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இவங்கெல்லாம் நடக்கலாம். வில்லேஜ் ஸ்ட்ரீட்டில் வந்து இவங்க நடந்துக்கணும். யார்? மற்ற சாதிகள் யாரெல்லாம் இந்த உரிமைக்காக நடந்துக்கணும் இப்படின்னு ஒரு ஒரு சட்டத்தை போடுறாங்க. யார்? அங்கே இருக்க மன்னர். அப்போ வெங்கனூர் டு திருவனந்தபுரம் சாலை, இந்த சாலை கூட அதுக்காக அமைக்கப்படுது, ரைட்டா? இப்படி ஒரு ஏற்பாடு வரும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி மூணு வரைக்கும் காலேஜ் ஸ்கூலில் நடத்தியவர் ஐயங்காளி அப்படிங்கிறவர். அந்த ஐயங்காளி என்ன பண்ணுறாரு, காலேஜ் ஸ்கூல்லாம் நடத்தக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கார். அவர் மாட்டு வண்டி போராட்டம்னு ஒன்று நடத்துகிறார். மாட்டு வண்டி போராட்டம்னா என்ன? வீதிகளில் இவங்கெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தானே சட்டம் போட்டிருக்கீங்க, அப்போ அந்த வீதிகளில் நாங்கள் வந்து மாட்டு வண்டியில் வரோம், இப்போ நடந்தது மாடு தான் அப்படின்னு விவகாரம் பேசக்கூடிய ஒரு ஆள் அவர். யார்? இந்த ஐயங்காளிங்கிறவர். பார்த்துக்கங்க எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. வேண்டாவதம் தான் இருந்தாலும் நுணுக்கமாக பண்ணி, அதாவது அதை வந்து ஒரு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துறது இல்லை அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறது. நீ என்ன சொன்ன? மனுஷங்க நடக்கக்கூடாது, ஏன் கால் படலை, மாடு தான் நடந்துச்சு, அப்போ மாட்டு மேலே வேணால் கேஸ் போட்டுக்க அப்படின்னு சொல்லி அந்த ஐயங்காளிங்கிறவர் நடத்துகிறார். இதுதான் முதல் வைக்கம் போராட்டத்துடைய ஒவ்வொரு வடிவத்தில் அது ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வைக்கத்தில் நாராயணகுரு, ஏன்னா இப்போ இருக்கிற அந்த ஒரு அமைப்பு இதுக்கு முன்னாடி இது இன்னொரு வரலாறையும் சொல்லிக்கிறேன். நாராயணகுரு தேசாபிமானி அப்படிங்கிற இதழை நடத்திய மாதவன் நாயர், TK மாதவன் நாயர், இவர்கள் இவர்களெல்லாம் மற்றும் சில தோழர்கள் சேர்ந்தான் இதை இந்த போராட்டத்தை எடுத்தவங்க. அவங்க அன்னைக்கு வந்து ஒரு காங்கிரஸ், கேரளா காங்கிரஸ்னே ஒன்று கிடையாது, எஸ்என்டிபி, மீடியா, அப்புறம் மற்ற மாநிலங்கள் இருக்க காங்கிரஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை கொஞ்சம் முன்னெடுத்து கொண்டு போகிறதா வரலாறு இருக்குது. ரைட். இப்போது பழையபடிக்கு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நாராயணகுரு என்ன பண்ணுறாரு, இந்த வைக்கத்தில் இருக்கிற ஒரு கவியை ஒரு கவிஞரை பார்க்க வர்றார். அவர் பேர் வந்து வள்ளத்தோல், மகாகவி வள்ளத்தோல். அவரை பார்க்க வர்றார். ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் வர்றார். அவர் வந்தவர் யாரை பார்க்க போகிறாரோ அவர் வள்ளத்தோல்ங்கிறவர் ஒரு பெரிய கவிஞராச்சு, அப்போ இவர் மதிப்பு இருந்தவர்னு சொல்லி இவர் யாருன்னே தெரியாமல் தான் கூட்டிகிட்டு போகிறார். நாராயணகுரு யாருன்னு யாருக்கும் தெரியல, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிகிட்டு வர்றவருக்கு தெரியல. வந்துட்டார். அவரை பார்க்க போய் உட்கார்ந்த உடனே தான் தெரியுது வந்திருக்கிறது நாராயணகுரு. அவர் ஈலா அப்படிங்கிற அந்த ஈழ ஈலா ஈலாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாதியை சேர்ந்தவர் கேரளாவில். அப்படின்னு உடனே அவர் வந்து கோவப்பட்டு சண்டை போடுறாரு. உன்னை இந்த வண்டியில் கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சுன்னா அடுத்தவன் இந்த வண்டியில் ஏற மாட்டான், இதுக்கு நான் வந்து பூஜை போடணும், நிறைய பரிகாரங்கள் இருக்குது, இதெல்லாம் நான் செய்யணும், இதுக்கெல்லாம் இது எப்படி நீ என் வண்டியில் சொல்லாமல் ஏறணும்னு சொல்லி சண்டை போடுறார். யார்? நாராயணகுருட்ட அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரர். அப்போ நாராயண் அந்த கவிஞர் மகாகவி பார்க்க வந்த அந்த யாரை பார்க்க வந்தவர் அவர் சொல்கிறார், வள்ளத்தோல், இந்த ரிக்ஷா என்ன விலைன்னு சொல்லு, இல்லை கூடுதலாக கூட கொடு நான் வாங்கிக்கிறேன், இந்த ரிக்ஷாவை கூடுதல் விலை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன், எதுக்கு நீ போய் இந்த இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஏதோ ஒன்று இது பண்ணி அனுப்பிச்சி விட்றாரு. அப்போது தேசாபிமா தேசாபிமானி அப்படிங்கிற பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறது யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் T K Madhavan Nair. T K Madhavan தான் அவருடைய பத்திரிகையில் இந்த சம்பவத்தை எழுதுகிறார். நாராயணகுரு அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. யார்? T K Madhavan. Narayanaguru இது மாதிரி ஒரு அவமானப்படுத்தப்படுகிறார், அது அந்த இடத்துல மகா அந்த அந்த ஊர் கவிஞர் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவருடைய தேசாபிமானி பத்திரிகையில் எழுதுறாரு. இது ஒரு வரலாறு, ரைட்டா? இப்போ இந்த மாதவன், டி கே மாதவன் வந்து ஒரு வழக்கறிஞர்னு சொன்னேன் பார்த்தீங்களா. திருவனந்தபுரத்தில் ஒரு கோர்ட்டு வழக்குக்கு சம்மந்தமாக நீதிமன்றத்துக்கு வர்றாரு. அப்போ வர்றப்போ இவர் எந்த வழியாக வரணும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, இந்த ரோட்டில் வரக்கூடாது, அந்த ரோட்டு போகக்கூடாது, அது இதுன்னு ஏற்பட்ட இடைஞ்சல்னால இவரால் அந்த வழக்கு நேரத்துக்கு நீதிமன்றத்துக்கு போக முடியல. அப்போ இவர் ஒரு முடிவு எடுக்கிறார், இதை ஏதோ ஒரு இது பண்ணணுமே, நாராயணகுரு அவமானப்படுத்துகிறாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ஒரு இது பண்ணுறாங்களே, மாற்றம் ஏற்படுத்தணுமேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காந்தியடிகள் தென்னிந்திய பிரயாணத்தில் வரும்பொழுது திருநெல்வேலியில் வச்சு சந்திக்கிறாரு டி கே மாதவன் காந்தி மகாத்மா. நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் அப்போ கொண்டாடப்பட வேண்டியவர் மாதவன், டி கே மாதவன் தான். சரி, ரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதில் திருமாவுக்கும் ஒரு செய்தி இருக்குது. அதை என்ன செய்திங்கிறத கடைசியில் சொல்கிறேன். திருமா விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருநெல்வேலியில் வந்து சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, திரு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இந்த மாதிரி ஒரு தீண்டத்தகாதவர்களை வந்து தெருவில் நடக்கக்கூடாது, அதெல்லாம் பிரச்சனை இருக்குது. இது இந்தியா முழுக்கவே இருக்குது. ஆனாலும் வெவ்வேறு காரணங்களால் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு போயிட்டுருக்கு. இங்கே ஒரு போராட்ட விளக்கமாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சிலேருந்தே இது ஓடிட்டு இருக்கு. நாங்கள் நாராயணகுருன்னு ஒருத்தர் வந்து இருக்க போராட்டம்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, காங்கிரஸில் இதை பற்றி ஒரு அப்போ வந்து மகாத்மா காந்திக்கு வந்து காங்கிரஸில் ஒரு பெரிய பிடிப்பு கிடையாது. அவர் சொன்ன உடனே செயல்படுற காலம் அது அல்ல. அவர் அதுக்கப்புறம் தான் பத்து இருபதுலாம் அந்த சிவில் அன் அன்ஒபீடியன்ஸ் ஒத்துழையாமை இயக்கம் இது போன்று ஆரம்பித்து அப்போ தான் பிடிகளை பிடிகளை வந்து தன்னோட பிடிக்குள்ளே அந்த காங்கிரஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒன்றில் சந்திச்சு சொல்கிறாங்களா, அது பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காக்கிநாடா, ஆந்திரா, இப்போ ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா காங்கிரஸில் ஒரு தீர்மானம் போடுறாங்க. மாதவன், இவர் டி கே மாதவன், கேசவ மேனன், வேலாயுத நாயர், நீலகண்ட நம்பூதிரி மற்றும் கே அப்போ வந்து கேரளா காங்கிரஸ் ஒன்று கிடையாது.
அப்போ அவங்க ஒரு அமைப்பு ஏற்படுத்தணும்னா இந்த எஸ்என்டிபின்னு ஒரு அமைப்பு, இந்த நாராயணகுரு இவங்கெல்லாம் வச்ச அமைப்பு. அப்போ ஒரு தீர்மானம் போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில், இப்போது கேரளாவில் நடக்கிற இந்த இதை நம்ம தட்டி கேட்கணும்னு காக்கிநாடா காங்கிரஸ் தீர்மானத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வைக்கத்தில் இந்த மாதிரி இந்த திருவாங்கூர் திருவிதாங்கூர் அது வந்து கோட்டயம் மாவட்டம்னு வருது. இந்த இதுக்குள்ளே இப்படி ஒரு போராட்டம் தீவிரமடையுது, இதுக்கு நாம் ஒரு தீர்மானம் போட்டு நம்மளும் ஆதரவு தெரிவிக்கணும்னு. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே இந்த கேரள காங்கிரஸ் இல்லைன்றனால இவங்களாம் ஒரு தீர்மானம் போட்டு அங்கே வந்து ஒரு ஒரு ஆசிரமம் அமைக்கிறாங்க. அந்த ஆசிரமத்துடைய பேர் சத்தியாகிரக ஆசிரமம். அது வந்து மகாதேவர் ஆலயம் அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு கோயில், அந்த கோயிலுக்குள்ளே போகணுங்கிறது தான் போராட்டமே. அதாவது இந்த துருத்தி மனை, இந்துருத்தி மனை அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இந்துருத்தி மனை, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், இந்த இந்துருத்தி மனை கோயிலை வழங்குபவர்கள் தான் இந்த இதுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க, இந்த இடத்துல வரக்கூடாது வைக்கக்கூடாதுங்கிறதுல. இப்போ அந்த சத்தியாகிரக ஆசிரமம் அமைக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் இந்த போராட்டம் எடுக்குது. அப்போ அந்த சத்தியாகிரக ஆசிரமங்கிறது ஏன் அமைக்கப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். என்னென்னா, இந்த போராட்டம் ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியாது அப்படின்னு அவங்களுக்கு முதலே தெரியுது. யாருக்கு? அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண TK மாதவன், இந்த நீலகண்ட நம்பூதிரி, கேசவ மேனன், வேலாயுத நாயர், இதில் முக்கியமானவங்க இவங்கெல்லாம் அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததில். அப்போது அந்த சத்தியாகிரக ஆசிரமத்தில் வந்து அது எங்கே இருக்குன்னா, இவங்க எந்த தெருக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதுக்கு பக்கத்தில் அந்த ஆசிரமத்தை அமைக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி. அந்த ஆசிரமத்தில் இருக்கிற அந்த போராட்டம் துவக்கணும்னு இருக்கிறாங்க. இது நீண்ட நாள் நடைபெறும், அவ்வளோ எளிதாக இது முடிஞ்சிடாதுன்றனால தினமும் அந்த போராட்டத்துடைய வடிவம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். அந்த போராட்டத்தினுடைய வடிவம் என்ன அப்படின்னா, திடீர்னு கும்பலாக போய் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை, போராடுறது கத்துறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர்களுடைய போராட்ட வடிவம் தினமும் மூன்று பேர், ஒரு அதாவது ஆதிக்க சாதி, அந்த முன்னேற சாதின்னு சொல்ல அல்லாத ரெண்டு சாதியை சேர்ந்தவங்க, ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர். நல்லா கவனிச்சுக்கோங்க, நாயர், மேனன், நம்பூதிரி, இந்த மூணு பேரில் ஒருத்தர். இப்படி மூணு பேர் தினமும் நடந்து போய் இப்போ அந்த தெருக்குள்ளே போகக்கூடாதுன்னு இருக்காங்க இல்லையா, வீதிகளில், அதுக்கு ஒரு கேட் போட்டிருப்பாங்க, அங்கே ஒரு போலீஸ் நிற்கும். இப்போ அந்த வீதி அந்த நான் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மீறி உள்ளே போனீங்கன்னா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்படி தான் டெய்லி மூணு மூணு பேர் வந்து போகணுங்கிறது இது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி அந்த போராட்டத்தினுடைய போராட ஆளை இல்லாமல் ஆக்கிடக்கூடாது இல்லையா? அதனால் போராட்டத்தோட தீவிரத்தை தான் அவங்க அதை முன்னெடுக்கிறாங்க. இதில் அறுநூற்றி மூணு நாள் நடந்திருக்கு இந்த வைக்கம் போராட்டம். இதை வடிவமைத்தவர் யார்? டி கே நாயரும் தோழர்களும். அதான் யார் பேர் சொன்ன, கேசவ மேனன், மாதவன், மாதவன் நாயர், வேலாயுத நாயர், நீலகண்ட நம்பூதிரி. ரைட்டுங்களா? இதில் எங்கேயுமே வரலாற்றில் ஐயா ஈவேர், அதை ஈவே ராமசாமி குறைச்சி சொல்லணும்னு சொல்லலை, அவரை கொண்டு போய் ஏன் வலுக்கட்டாயமாக அந்த இதில் திணிக்கிறீங்க அப்படி. இப்போ அந்த இடத்துக்கு வர்றேன். மூணு மூணு பேர் டெய்லி போகணும், இதுதான் போராட்டம். இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மூணு மூணு பேர் போவாங்க. சில நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேட்டு பக்கத்துலேயே நிற்பாங்க, திரும்பி வந்துடுவாங்க.
அப்போ அத்துமீறி போனால் தான் அவங்களுக்கு சிறைவாசம் ஏற்படும். அப்போ இந்த போராட்டத்திற்கு இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிக்கும் போது மொத்தமே அவர் பங்கேற்றது பதிமூணு, மன்னிக்கணும், இதுக்கு இடைச்சல்களாக ஒரு ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். நம்பூதிரி பாட்டு வந்து அழைத்தாருன்னு அடிக்கடி இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறவங்கலாம் சொல்லியிருக்காங்க. நம்பூதிரி பாட்டு தான் வந்து வைக்க போராட்டத்தை நீங்கள் தான் முன்னெடுக்கணும்னு சொல்லி ஈவே ராமசாமி ஐயாவை கூப்பிட்டாங்க அப்படின்னு. நம்பூதிரி பாட்டுக்கு வந்து அப்போ இந்த ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்து அவருடைய வயது பதிமூணு. பதிமூணு வயசு பையன் வந்து கேரள ஈவே ராமசாமி ஐயா வாங்கன்னு சொன்னாருன்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்க தெரியல. பதிமூணு வயசு பையன் அவ்வளோதான், அவர் அழைத்தாருங்கிறதுக்கு எந்த வரலாறும் இல்லை. ஸோ இவங்க பொய்யான வரலாறு உள்ள புகுத்தும் போது தான் ஏன் இப்படி செய்கிறாங்கன்றவங்களுடைய நோக்கங்களை தான் சொல்கிறேன். இதில் வந்து ஈவே ராமசாமி ஐயாவை இழிவுபடுத்தணுன்ற நோக்கம் இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க. தேவையில்லாமல் அவரை பூஸ்ட் பண்ணுறது, இயற்கை விட்டால் அதுவே அந்த வரலாறுல ஒரு சின்ன ஒரு வரியில் வரும், அதை கொண்டு போய் ஒரு புத்தகம் மாதிரி போடுறது தான் நம்ம எதுக்குறோம், வேற ஒன்றும் இல்லை. இவர் பெரியாரை அழைத்ததில்லை. ஏன்னா அவர் வயசு பதிமூணு, அவர் நம்பூதிரி பாட்டு அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். சரி, மூணு அவர் முதல் மூணு பேர் மூணு மூணு பேராக போகிறதுல ஒருத்தராக அவர் போகிறார். நான் சொன்னாலே போராட்ட வடிவம் ஆசிரமத்தில். ஏன்னா டெய்லி அங்கே சாப்பாடு சாப்பாடெல்லாம் போட்டு அவங்களுக்கு டெய்லி வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறது வைக்கிறதுன்னு அது ஒரு பெரிய இதாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த இது நடக்கும்போது நல்லா பார்த்துக்கிடுங்க, நம்ம கேசவ மேனன்லாம் நடக்கும்போது மூணு மூணு பேராக போகிற போராட்டத்தில் இவரும் போகிறார், ரைட்டுங்களா? யார்? ஈவே ராமசாமியாக போகிறார். இதுக்கு முன்னாடி கேரளா தவிர வேறு எங் வேறு யா கேரளா மலையாளிஸ் தவிர வேறு யாரும் வரக்கூடாதா? அதுதான் ரொம்ப முக்கியமான இடம். மலையாளிகள் தவிர வேறு யாரும் இதில் வந்துடக்கூடாது, இந்த இந்த போராட்டத்தில் கலந்துக்கூடாதுன்னு காங்கிரஸ் தீர்மானம் போடுது. என்ன காரணம் அப்படின்னா, இது வேறு மாதிரி சண்டையாக மாறிடும். இப்போ அங்கே அங்கே மலையாளிகள் அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க, ஒரு உயர் ஜாதி சேர்ந்தவங்க மூணு பேர் மூணு பேராக போயிட்டு இருக்காங்க. அப்போ வேறு யாரும் தலையிட வேறு மாநிலத்திலிருந்து வந்து அங்கே அங்கே அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வேறு பிரச்சனையை மாற்றிடுறாங்க. காரணம், நாங்கள் உதவுறோம் மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியரோ பஞ்சாப்லேருந்து, ஏன்னா இது விடுதலை போராட்ட காலம், விடுதலை போராட்டம் நடந்துட்டு இருக்க காலம். அப்போது பஞ்சாப்லேருந்து பஞ்சாபிஸ் வந்து நாங்கள் வந்து இங்கே இது பண்ணுறோம், இவருக்கு சாப்பாடாக்கி போடுறோம், அது கொடுக்குறோம், இது நிதி கொடுக்குறோன்னு வந்துட்டாங்கன்னு சொன்னால் இது வேறு மாதிரி கலவரமாக மாறிடும், மத கலவரத்தை உண்டு பண்ணுற வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணுறாங்க, அடுத்த மதத்தை சார்ந்தவர்கள், நல்லா கவனிச்சுக்கங்க, இந்து மதத்தை தவிர வேறு மதத்தை சார்ந்தவர்களோ வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களோ இங்கு பங்கெடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு கொள்கை, ஒரு இது எடுக்கிறாங்க. என்ன காரணம்? ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிறவர் கேரளா கேரளா காங்கிரஸ் அப்போ கிடையாது, தமிழ்நாடு காங்கிரஸில் இருந்தவர். ஆனால் அவர் மலையாளி.
அவர் அந்த ஒரு மலையாளிங்கிற இன உணர்வுல அங்கே போய் கலந்துக்கிறாரு. ஜார்ஜ் ஜோசப் அவர் பேர். ஜார்ஜ் ஜோசப்புங்கிற அந்நிய மதம் வந்ததுனால அங்கே வேறு பிரச்சனைகள் கிளம்புது. ஒரு போராட்டம் எப்படியெல்லாம் வடிவெடுக்குதுன்னு பாருங்க. அப்போ ஜார்ஜ் ஜோசப் என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த முடிவு போகிறாங்க, சரி வேறு யாரும் மாநிலத்திலேருந்து வந்துடாதீங்கப்பா, அதெல்லாம் இதாயிரும் அப்படின்ட்டு. அப்போ தான் இவர் ஈவே ராமசாமியை கூப்பிடுறாங்க. இவர் எப்படியோ போகிறாருங்க. இவர் போனாருங்கிறதுக்கு நான் பார்க்காத நான் பார்க்கல, நேரடியாக பார்க்கல. ஆனால் ஒரு வீடியோ சொல்லுவாங்க. என்னென்னா அந்த வீடியோவில் வந்து அவர்களெல்லாம் போராட்டம் நடத்தினார்கள், பதினெட்டு நாள் நான் என்ன ஆட்டம் ஆடினேன்னு எனக்கு தான் தெரியும்னு அவர் சொல்கிறார். யார்? பெரியார் பேசினதா ஒரு வீடியோ இருக்கிறதாகவும் தகவல் வருது. அந்த பெரியார் அந்த இடத்துல அவரே பேசினதா, அவர் குரலில் பேசினத வீடியோக்கள் குரல் பதிவு இருக்குது, வீடியோ பதிவு இருக்குது. அது நான் இதில் யூடியூப்பில் வரதா சொன்னாங்க. நான் பார்க்கல. என்ன ஆட்டம் ஆடுறேன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியல, விட்டுருவோம். சரி, இவர் மூணு பேரில் ஒருத்தர் அந்த போராட்ட வடிவத்துக்கு வருவோம். அந்த ஆசிரமத்திலேருந்து மூணு பேர் ஒருத்தராக இவரும் நடந்து வர்றாரு, அதிலே நிற்கிறாரு. அப்போ வந்து இவருக்கு இவர் குடும்பம் வந்து கொஞ்சம் பணக்கார குடும்பம். யார்? ஐயா ஈவே ராமசாமி ஐயாவோட குடும்பம் ஈரோட்டில் பணக்கார குடும்பம், மிட்டாமராசுகள். இவங்களை பற்றி நிச்சயமாக அடுத்த பக்கத்தில் மாநிலத்தில் இருக்கிற ஒரு இன்னொரு சமஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்தது தெரிந்து இவர் என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுறாங்க. முதல் அந்த முத ஒரு மூணு பேரில் ஒருத்தராக வரும்போது போயிடுறாரு. அன்னைக்கு ஒரு மூணு நாளோ மூன்றரை நாளோ இருந்திருக்காரு, அவ்வளோ திரும்ப போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு முறை வர்றாரு. அப்போ தான் இவர் என்ன பண்ணிடுறாங்க, இவரை பற்றி தெரிஞ்சதுனால முதல் முறை விட்டாங்க. ரெண்டாவது முறை இவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இவர் மூணு நாள் அல்லது பத்து நாட்கள் சிறைவாசம், ஆனால் ஆறு மாதம் தண்டனை கொடுத்துருக்காங்க இவர் இந்த மீறினது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் மூணு அல்ல அல்லது பத்து மே அதிகபட்சம் போனால் பத்து நாட்கள் தான் சொல்கிறாங்க. இவர் சிறையிலேருந்து வெளியிடப்படுறார், சிறை அரெஸ்ட் பண்ணப்படுறார். எப்படி? அது டெய்லி நிறைய பேர் அரெஸ்ட் ஆகிறாங்க, மூணு பேர் மூணு பேராக போய் போய் அரெஸ்ட் ஆகிறாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டது. இவர் இவர் ஆறு மாதம் சிறை தண்டனை. ஆனால் இவர் மூணு நாளில் வெளியே வந்துடுறார். என்ன காரணம்னா, அன்னைக்கு திரு திருவிதாங்கூர் மன்னனுடைய மன்னருடைய இது மூதாதையருடைய பிறந்த நாள் ஏதோ ஒரு இது. இப்போ இந்த சிறைச்சாலைகளில் இருக்கவங்க சில தலைவர் பிறந்த நாள்களில் வெளியிட ரிலீஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ அந்த மாதிரி அவரை வெளியிட்டுறாங்க. அந்த மூணு நாளே வெளியே வந்துடுறார். இவ்வளோதான் மொத்தமே அவருடைய வைக்கம் போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வைக்கம் போராட்டத்துடைய பங்களிப்பு மூணு நாளோ மூணு மணி நேரமோ பங்களிப்பு இருந்ததுங்கிற மறுக்கலை. ஆனால் அந்த வரலாற்றை எப்படி திரித்து அவருக்கு சிலை வைங்க, அவருக்கு அது வைங்க, இது வைங்க, அவரை வந்து மிகப்பெரிய. அப்போ அந்த TK மாதவன் யார்? இதுக்கு முதல் முதல்ல பேசி டிகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திருநெல்வேலியில் வச்சு காந்தியடிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேசுனது யார்? அவருக்கெல்லாம் என்ன பங்களிப்பு TK மாதவன்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த இவருடைய அப்போ இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. யாரை? திருவிதாங்கூர் மன்னர் அந்த சமஸ்தானத்தில் இவரை பற்றி தெரியுது, இவரை எதுவும் பண்ண பெரிய டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு விட்றாங்க. அதனால தான் ரெண்டாவது அந்த மன்னருடைய பிறந்தநாள் இதில் வெளியே வந்துடுறாரு. இந்த சிறையில் இருக்கும்போது அவர் சார் போராட்டத்தில் இருக்கும்போது அவரை ஏன்னா இன்னொரு இதுன்னு சொல்லுவாங்க, அவருடைய மனைவியும் சகோதரியும் அவரை இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வீரப்பெண்மணி ஏதோ பட்டம்லாம் வாங்கினாங்க அப்படின்னு. இவர் சிறையில் இருந்த அந்த மூன்று நாள்களில் சிறை அடைக்கப்பட்டார் என்பது தெரிந்தவுடன் அந்த மூன்று நாளிலோ நாலு நாள்லையோ இவங்க போய் பார்க்க போகிறாங்க. சிறையில் போய் பார்க்க போனவங்க தான், போராட்டத்தில் கலந்துக்கல. அந்த சிறை எங்கே இருக்குன்னா வைக்கத்துக்கு பக்கத்தில் ஒரு ரிட்டனூரோ ஏதோ ஒரு ஊரில் இருக்குது அந்த சிறை இருக்குது. அது வைக்கத்தில் இல்லை, வைக்கத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் இந்த ம இது இன்னொரு நல்லா கேளுங்க, இந்த வைக்கம் போராட்டம் எப்படி வெற்றி பெற்றதுன்னா ஸ்வர்ண ஜாத யாத்ரா அதை ஆரம்பித்தது மன்னத்து பத்மநாபன் அப்படிங்கிற மன்னர். ஸ்வர்ண ஜாத யாத்ரா. ஸ்வர்ண ஜாத யாத்ரான்னா என்ன? ஸ்வர்ண ஜாத யாத்ரா எல்லா மதத்தினரும், நல்லா புரிஞ்சுக்கங்க, மன்னிக்கணும், எல்லா ஜாதியினரும் இணைந்த ஒரு யாத்திரை. இந்த யாத்திரை வந்து ஒரு நூற்றி நூறு பேரோ நூற்றி பத்து பேர் தான், ஏன்னா அப்போல்லாம் சரியாக ரெக்கார்டிக்கல்லாதனால ஒரு ஒரு உத்தேசமாக சொல்கிறாங்க. நூற்றி பத்து பேர் தான் வாலண்டியர்ஸ் பேர் கொடுக்குறாங்க. இது இந்த ஸ்வர்ண ஜாத யாத்திரை ஆரம்பித்தது வைக்கத்தில் ஆரம்பித்து திருவனந்தபுரமாக இங்கே வரைக்கும் வருது. ஒவ்வொரு அந்த ஏரியாவை கடந்து வரும்போதும் அவங்க தன்னிச்சையாக சேர்ந்து சேர்ந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க அந்த ஸ்வர்ண ஜாத யாத்திரா நடத்தி அந்த திருவாங்கூர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை நோக்கி போகும்போது அதை ஆரம்பித்ததே மன்னத்து பத்மநாபனுங்கிற மன்னர். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இடையில சில சமரசங்கள்லாம் ஏற்படுது இந்த காலங்கள், அதையும் சொல்லிடுறேன். அதாவது இந்த பகுதியை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி சம சமரசத்தை ஏற்றுக்கிட்டுங்க, இதில் நீங்கள் வரலாம், அதில் வரக்கூடாது, அதில் வரலாம், இதில் வரக்கூடாது, இப்படியெல்லாம் போட்டதெல்லாம் மன்னர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்னொரு ஜாதிக்காரங்க எல்லாருமே சேர்ந்து அது மொத்தத்துக்கும் நீங்கள் மூணு ஜாதி கேட்குறீங்க, இன்னும் மற்றவங்களாம் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுவே ஒரு ஜாதி பேதம் தான் இருந்தாலும் இது மிக வேறு இதாக மாறிடக்கூடாதுங்கிறதுல எங்களுக்கு ஒரு ஏற்பாடு, ஒரு ஒற்றுமை உடன்பாடு இருக்குது. ஆனால் இதில் ச ஒரு ஒரு சம்மதம் இருக்குது. ஆனால் இதை நடைமுறை பொறுத்தவரையில் இருக்க சிக்கல்கள் சொல்லிகிட்டே வர்றாங்க. இப்போது இதை ஆரம்பித்ததே மன்னத்து பத்மநாபன் ஸ்வர்ண ஜாத யாத்திரை ஆரம்பிச்சிட்டாரு. போய் முடிகிற இடம் இதில் இருக்க செய்தியெல்லாம் கேட்டுங்க. அனைத்து சாதியினரும் வந்தார்கள். அனைத்து சாதியினர் யார்? இவங்க எந்த சாதி உயர் சாதின்னு சொன்னாங்களோ அவங்களும் அதில் சேர்ந்துக்கிட்டாங்க. இதை ஆரம்பித்தது அந்த மன்னத்து அந்த மன்னத்து பத்மநாபன் அப்படிங்கிற மன்னர். அப்போது அவர் வந்து என்ன சொல்றாரு, சரி அப்போ அதை கூட இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னா இன்னும் நான் பொதுவெளியில் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன ஏற்றுக்கிட மாட்டாங்க அப்படின்னா, கிழக்கு வீதியை தவிர ஏதாவது அந்த முடிவு என்ன வருதுன்னா, வைக்க அந்த கோயிலை சுற்றி கிழக்கு வீதியை தவிர மற்ற வீதிகளை நீங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல் இது வருது ஒப்பந்தம். அதை முதல்ல வேறு மாதிரி சொல்கிறாங்க, பெரியார் ஏற்றுக்கல. இப்போ காந்தியடிகள் வந்து இது வேறு மாதிரி ஒத்துழையாமை இயக்கம்லாம் நடத்தி அவருக்கு அனுபவம் இருக்குது. தீவிர இந்த மாதிரி வன்முறைகள் ஏற்படுற ஒரு இதாக மாறி இருக்கிறதுக்காக தான் முதல்ல அவர் சொன்னார் இல்லையா, ஜோ ஜார்ஜ் ஜோசப்புங்கிறவரெல்லாம் அரெஸ்ட் பண்ண உடனே தான் அதை வேறு விதமாக கொண்டு போகிறாங்க. ஹேண்டில் பண்ண விதம் இருக்குது. அதில் ரொம்ப நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் பிடிச்சிருக்கணும். அன்றைக்கி விடுதலை போராட்ட களத்தில் வேறு எது தீவிரமாக அது மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ஹேண்டில் பண்ண அதை கையாண்ட விதமே வேறு விதமாக கையாண்டிருக்காங்க. அது அது ஒரு பக்குவமான தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு க ஒரு நெறிமுறைகளை வச்சுருந்துருக்காங்க. அப்போ கடைசியில் இந்த கிழக்கு வீதியை தவிர மற்றதெல்லாம் முதல்ல அந்த ஒப்பந்தத்துக்கு சரி பண்ணுவோம், மூணு வீதி கிடச்சிருச்சு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை ஒப்பந்தத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் கூட பின்னாட்களில் அதுவும் நீக்கப்படுது. ஸோ இந்த இவ்வளவு நேரம் நான் சொன்னதில் சில வரலாற்று பதிவில் நானே விட்டுருக்கேன், குறித்து வச்சதில் நானே சொல்லாமல் விட்டுருக்கேன். காரணம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இங்கே கண்ணை மூடிக்கிட்டு பிறகு ஈவே ராமசாமி ஆதரிக்கிறவங்க இருக்காங்க. அவங்க பார்வையே வேறு. அவங்க நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண உடனே தாறுமாறாக நம்மளை திட்டி இது பண்ணுவாங்கன்றனால தான் நான் சில வரலாற்று குறிப்புகளை மட்டும் விட்டுட்டு முக்கியமான மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஈவே ராமசாமி ஐயாவுடைய பங்களிப்பு என்னன்னு எங்கேயாவது ஒரு புத்தகத்திலே வரலாற்றில் இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் இதை வடிவமைத்த TK மாதவன் எழுதிய வரலாற்று புத்தகத்தில் எங்கேயுமே ஈவேராவுடைய பங்களிப்பை இவ்வளோ பெருசாக சொல்லவே இல்லை. இவர் தான் வீரர் அப்படி, இவர் வந்ததுனால அது வலுப்பெற்றது. இவர் போனார், மூணு நாள் என்னமோ ஜெயிலில் இருந்தார், திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இது பல்வேறு தோழர்கள் பங்கெடுத்த ஒரு இதில் இவரும் பங்கெடுத்துக்கிட்டார். இதை வந்து எப்போதுமே இந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணும்னா இது மாதிரி ஒரு சேட்டைகள் பண்ணுவாங்க. எப்படின்னா யாரை எங்கே கொண்டு போய் வரலாற்றில் எங்கேயாவது திணிச்சு விட்டுறது, அதுக்கப்புறம் அவங்க பாடு வர்றவங்க பாடு, அவங்களா ஏதாவது வரலாறு அடுத்தடுத்து எழுதுகிறவங்க புத்தகம் எழுதுகிறவங்க மாற்றி அதை மாற்றாமலே அப்படியே காப்பி காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி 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 இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு படிமை நிலையை உண்டு பண்ணிட்டாங்க. நான் இது வேண்டாம் என்று சொல்லவில்லை, அவருடைய பணியை நான் சிறுமைப்படுத்தவில்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யார் ஐயா ஈவே ராமசாமியோட பணியை எங்கேயும் சிறுமைப்படுத்தலை. ஆனால் அவர் மட்டுமே காரணம் என்றும் அவரை ஒரு கடவுளுக்கு ஒப்பாக ஒற்றை க உருவமாக வைத்து அதை அதை நோக்கி கொண்டு செல்வது என்பது சற்று சிந்தி சிந்திக்க வேண்டியது. இதில் திருமாவுக்கு ஒரு செய்தி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, திருமாவளவனுக்கு அவருக்கு ஒரு செய்தி என்ன தெரியுமா? தன்னுடைய ஜாதியினரை மட்டுமே கூட்டி வைத்துக்கொண்டு மற்ற எந்த ஜாதியும் சேர்க்காம மற்ற சாதிகளை திட்டி பேசிக்கிட்டு தான் ஜாதியை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஜாதிய விடுதலை அடைய முடியாது. திருமா பெரிய ஒரு ஸ்காலர், அம்பேத்கரை வெளி வெளி அம்பேத்கரை வெளியேற்றுக்கொண்டவர், முழுமையாக ஏற்றுக்கொண்டவர், உணர்ந்தவர். அவரை நானே பல என்னுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். ஆனால் மற்ற சாதியினரும் ஏற்று செயல்படுத்துகிற ஒரு திட்டத்திற்கு மட்டும்தான் சாதிய ஒழிப்பு நடக்கும்.
இல்லை என்றால் இது காலம் பூராக பேசப்படும் இடமாகவும், நான் இதை பேசுவதற்காக பாராளுமன்றம் செல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கொள்கைகளை சமரசம் செய்யும் இடமாகத்தான் விசிகா இருக்கும். திருமாவுக்கும் இருக்கிற செய்தி இதுதான். திருமா உணர்ந்து கொள்வார் என்று நம்புகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.